நம்ம எல்லோருக்குமே ஏதாவது ஒரு நடிகர், நடிகை, அரசியல்வாதி, தலைவர், பக்கத்து வீட்டுக்காரர், இப்படி யாரையாவது ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்கும். அவங்க கூட நேரம் செலவிடுவதை விரும்புவோம். அவங்களோட இருந்தால் மிகவும் மகிழ்ச்சியாக, புத்துணர்ச்சியாக இருப்போம். அது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா நமக்குள்ள ஏகப்பட்ட எனர்ஜிகள் தேங்கி கிடக்கு. நம்ம ஆழ்மனதில் நாம் யார் உண்மையிலேயே, நம்முடைய உண்மையான திறமை என்ன, நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன, இதை பற்றின புரிதல்லாம் நம்முடைய ஆழ்மனதில் இருக்குது. நம்முடைய ஆழ்மனம் என்பது நம்முடைய உடலில் பதிந்து இருக்குது. நம்ம ஆழ்மனதை நேரடியாக அணுகி அதை நம்ம புரிந்து கொள்ளலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்முடைய அகங்காரத்தை கொண்டு நம்முடைய ஆழ்மனதை மறைச்சி வச்சுருக்கோம். ஆழ்மனதில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியறது கிடையாது. இப்போ பொதுவாக தியான வழிமுறைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணை மூடி அமைதியாக இருக்கிறத சொல்லுது. அப்போ என்ன பண்ணலாம்னா ரெண்டு விதமாக அதை ஹேண்டில் பண்ணலாம். ஒன்று, நம்ம ஆழ் மனதிற்குள் ஆழ்ந்து அதில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். இல்லை நம்ம அமைதியாக இருந்தோன்னா ஆழ் மனதில் இருக்கிறது தானாக வெளிப்பட தொடங்கும். அதன் மூலமாக நம்ம கவனித்து நம்மளை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போ இதுக்கு எல்லாமே சாத்தியம் இல்லை அப்படிங்கும்போது நாம் யாருங்கிற தெளிவு நம்மளுக்கு இருக்காது. எது செஞ்சால் நம்மளுக்கு நிம்மதி கிடைக்கும், வாழ்வின் நோக்கம் என்ன, நம்ம வாழ்க்கையில் செய்ய வேண்டியது என்னங்கிற புரிதல் எதுவும் நம்மளுக்கு இருக்காது. அப்போது நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, நம்மளுக்கு வெளியில் இருக்கிற யாரையாவது ஒருத்தரை ஆதர்சமாக கொள்வோம். ஒருத்தரை நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் நாம் அவங்க மேலே பண்ணுற ப்ரொஜெக்ஷன். நம்முடைய ஆழ்மனதில் இருப்பதைத்தான் நாம் வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணி அதை தான் நம்ம பார்க்குறோம். அதன் மூலமாக தான் உலகை அணுகுகிறோம். இப்போ நம்மளுக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன அதன் காரணம் என்ன அப்படின்னா, அவரிடம் வெளிப்படும் எனர்ஜி, திறமை, அதை ஒத்த எனர்ஜியும் திறமை நமக்குள்ளே இருக்குது. அதனால தான் அவரை நம்மளுக்கு பிடிச்சிருக்கு. அவர் நம்முடைய ஒரு பிரதிபலிப்பு போல நம்ம உணர்றோம். அதனால தான் அவங்க கூட இருந்தால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். ஏன்னா அவங்களுடைய நம்முடைய மறுபாதி அப்படிங்கிறது போல ஒரு உணர்வு நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து ஒரு திட்டமிட்டதாக இருக்காது. அது நீங்கள் நல்லாவே உணரலாம். முக்கியமான ஆள்கள்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஆகர்ஷம் இருக்கும். இப்போ நடிகர்களை எடுத்துக்கிட்டோம்னா ரஜினிகாந்த் ஒரு நல்ல உதாரணம். அவரிடம் இருக்கும் அந்த ஒரு காந்த சக்தியும் அந்த கவர்ச்சியும் வந்து சமீப காலமாக வேறு எந்த நடிகர்கிட்டையும் இல்லைன்னு சொல்ல முடியும். அவ்வளவு மக்களை ஈர்த்தார் அவர். அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா பல நடிகர்களுக்கு அந்த காந்தம்ங்கிற முன் வச்சு பேர் வச்சாங்க.
இப்போ அது உண்மையிலேயே வந்து நமக்கு தேவை அந்த நடிகர் கிடையாது. இப்போ அந்த நடிகரோடையே நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக கழிக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வெறுத்து போயிடும். ஏன்னா நம்ம அவங்க பார்க்கறது அவங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதி. அதுவும் சினிமாவில் கட்டமைக்கப்படும் பிம்பம். இப்போ அந்த பிம்பம் மூலமாக அந்த அவர் மேற்கொள்ளும் பாத்திரம் மூலமாக அவரிடம் இருக்கும் எனர்ஜி வெளிப்படுது. அது நமக்கு ஒத்துப்போகுது. அதை என்ன பண்ணுறோன்னா, அந்த பாத்திரத்தில் வரும் அந்த அவர் எடுத்துக்கொள்ள அந்த கேரக்டர் மூலமாக வெளிப்படும் எனர்ஜியை நம்ம அவர்கிட்டருந்து வருதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அவருக்கும் அந்த எனர்ஜிக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்கலாம். ஒருத்தர் வந்து ஒரு நடிகர் வந்து ஒரு நிறுவனத்தின் சிஇஓவா ஒரு அரசியல்வாதியாக நடிக்கிறாரு அப்படின்னா உண்மையிலேயே அவருக்கு அந்த திறமை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து நடிப்பு மட்டும்தான். ஆனால் நாம் அப்படி புரிஞ்சு கொள்ள மாட்டோம். அதுதான் இந்த சினிமா செய்யும் மாயம். இப்போ சினிமா வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தொன்மங்கள் புராணங்களில் வர கடவுளர்கள் இவங்க மேலே அதே மாதிரியான பிம்பத்தை போட்டு அதன் மூலமாக வாழ்ந்து வந்தோம். கடந்த காலத்தில் காந்தி, காமராஜர் போன்றவர்கள் பலருக்கும் ஆதர்சமாக இருந்தாங்க. அதுக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மகாபாரதத்தில் வர்ற பாத்திரங்கள், ராமாயணத்தில் வர்ற பாத்திரங்கள் இவற்றை மையமாக கொண்டு அவற்றின் மூலமாக வெளிப்படும் அந்த எனர்ஜியை, அந்த பிம்பத்தை அடிப்படையாக கொண்டு அவற்றை ஆதர்சமாக கொண்டு நம்ம வாழ்க்கையை அமைத்து கொண்டோம். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே ஆதர்சங்கள் தேவை. ஆதர்சங்கள் மூலமாக அவங்க ஒரு கண்ணாடி போல அவங்க நமக்குள்ளே இருக்கிறத பிரதிபலிக்கிறாங்க. நாம் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் என்ன பண்ணுறோன்னா அவங்கள தொழ தொடங்கிடுறோம். அவங்க காலடியில் கிடக்க விரும்புகிறோம். இப்போ கிரேக்க தொன்மங்களை எடுத்துட்டோம்னா அதிலும் வந்து கடவுள் பாத்திரங்கள், வெவ்வேறு கேரக்டர்ஸ் எல்லாமே உண்டு. அவங்க யாரும் வந்து அவற்றை வந்து கோவில் கட்டி கும்பிடுவதில்லை, பூஜை செய்கிறது கிடையாது. அதன் மாறாக அவற்றையெல்லாம் உளவியல் கோணத்தில் ஆராய்ந்து அவை எல்லாமே மனிதர்களிடம் வெளிப்படும் குணநலன்கள் தான். அந்த பாத்திரங்களில் வரும் கடவுள்கள் மற்ற பிற பாத்திரங்களிலிருந்து வெளிப்படும் அந்த எனர்ஜி வந்து ஒரு உதாரணம் மட்டும்தான் அப்படின்னு புரிந்து கொண்டாங்க. அதனால தான் அவங்க வாழ்க்கை முறையே வித்தியாசமாக இருக்குது, நம்ம வாழ்க்கை முறையே வித்தியாசமாக இருக்குது. எல்லா பண்பாடுகளையும் தொன்மங்கள், புராணங்கள் போன்றவை உண்டு. அதன் மூலமாக தான் வாழ்க்கையை எப்படி வாழ்வது நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம அதை சரியாக புரிந்து கொள்வதில்லை இந்தியாவில். ஏன்னா நாம் அப்படியே காப்பி அடிக்கிறோம், எதையுமே புரிந்து கொள்ளலை.
இப்போது இந்த நிலையில் வந்து கிரவுண்டிங்கிறது மிக மிக முக்கியம். இப்போ உங்களுக்கு பிடித்த நடிகர் ஒருத்தர் உங்கள் பக்கத்து தெருவுக்கு வந்தாருன்னா அவங்க எவ்வளோ குஷியாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவரை போய் சந்திக்கணும்னு விரும்புவீங்க. ஏன்னா அவர்கிட்ட இருந்துக்கிற எனர்ஜி நம்மளை பிடிச்சி இழுக்குது. அப்படி நம்மளை வெளியில் இருக்கிற ஏதோ ஒன்று நம்மளை கவருது அப்படிங்கும்போது நாம் நம்ம மையத்தை இழந்துருவோம். இன்று பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து எல்லாமே நம்மளை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு வெவ்வேறு திசைகளில். சினிமா ஒரு பக்கம், அரசியல் ஒரு பக்கம், பிரச்சனைகள் ஒரு பக்கம், போர்கள் ஒரு பக்கம், சுற்றுப்புற சூழல் சீர்கேடு ஒரு பக்கம், நம்ம சுற்றி நடக்கும் அநியாயங்கள் அக்கிரமங்கள் ஒரு பக்கம், நமக்கு பிடித்த உணவு, பெண், ஆண், புத்தகம், ஷாப்பிங், காமம், இது எல்லாமே இப்படி ஒவ்வொன்றும் வந்து நம்முடைய எனர்ஜியை உள்ளிருந்து இழுக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னா, மன உறுதி கொண்டவர்கள் அகங்காரத்தை கொண்டு அடக்கி ஒரு வெயிட், பேப்பர் வெயிட் வச்ச மாதிரி இறுகி போய் உக்காந்துக்கிட்டு இருக்கோம். மன உறுதியற்ற எளிய மனிதர்கள் வந்து வெவ்வேறு திசைகளிலும் இழுத்து செல்லப்படுறாங்க. எவ்வளோ பேர் சினிமா நடிகரை பார்க்கறதுக்காக எவ்வளோ தூரம் பயணம் செய்கிறாங்க யோசிச்சு பாருங்க. அரசியல்வாதிக்கு பின்னாடி ஓடுறாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற எனர்ஜியை நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல. ஏன்னா நாம் யாருங்கிற புரிதல் நமக்கு இல்லை. நம்ம பலரும் எளிய மனிதர்கள். நாம் எல்லோருக்குமே ஒரு ஆழமான பயம் உண்டு, நம்ம வாழ்க்கை வீணாக போயிடுமோ, நாம் பயனற்றவர்களாகி போய்விடுவோமோ அப்படின்ட்டு. ஏன்னா நம்மளுக்குனால எந்த பயனும் இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, சமூகம் நம்மளை ஏற்றுக்கொள்ளாது. ஏதோ ஒரு விதத்தில் நாம் பயன்படணும்னு நினைக்கிறோம். அதனால் ஏதோ ஒரு கூட்டத்தில் சேர்ந்து, கட்சியில் சேர்ந்து, ரசிகர் மன்றத்தில் சேர்ந்து ஏதோ செஞ்சு நம்மளோட எனர்ஜியை அதுக்கு ஒரு வழிகாட்டுதலை தர முயற்சிக்கிறோம். ஆனால் இது எல்லாமே நம்மளே செய்யணும். நாம் எல்லாரும் தனி மனிதர்களை போன்றவர்கள், சாரி மரங்களை போன்றவர்கள். எந்த மரமும் தன்னுடைய இடத்தை விட்டு அசைவது கிடையாது. தன்னுடைய இடத்துல என்ன கிடைக்குமோ அதை வைத்து அது தன்னால் இயன்றதை வாழ முடியும் முயற்சி செய்யுது. ஆனால் மனிதர்கள் அலைந்து கொண்டே இருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அலைவதனால் என்ன நடக்குதுன்ட்டு. நம்ம எனர்ஜி வெவ்வேறு விதங்களை சிதறி போயிடுது. நம்ம வாழ்க்கைக்கு ஒரு மையம் இல்லாமல் நாம் யாருன்னு தெரியாமல் வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருப்போம்.
இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா, பொறுப்பில்லாமல் திரிகிற பசங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சா சரியாக போயிடலாம் சொல்கிறதெல்லாம். அது எதையாவது செஞ்சு நம்மளை இறுக்கி பிடிக்க பார்க்குறோம். அதாவது ஒரு இளம் கன்று, இளம் ஆட்டுக்குட்டி என்ன செய்யறதுனே தெரியாமல் துள்ளி குடிச்சிட்டு இருக்கிறத போல தான் நம்முடைய இந்த கால இளைஞர்கள் இருக்காங்க. அவங்கள எப்படி மண்ணோட பிணைப்பதுன்னு தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு, அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ கல்யாணமெல்லாம் செஞ்சு வச்சா உடனே பொறுப்பு வந்துரும்லாம், அதெல்லாம் போச்சு அந்த காலமெல்லாம். அப்படின்னா இன்னைக்கு வாழ்க்கை வந்து எவ்வளவோ விதங்களை மேம்பட்டு இருக்கணும். இதெல்லாம் நாம் கவனிக்கணும். ஏன்னா தனி மனிதர்கள் நாம தான் நம்ம வாழ்க்கைக்கு பொறுப்பு. நம்ம எனர்ஜியை நம்ம வீணடிச்சிட்டோம், அதன் மூலமாக நம்ம வாழ்க்கை வீணாகி விட்டதுன்னா யாரும் நம்மளுக்கு உதவ மாட்டாங்க. நம்முடைய வாழ்வை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு, அதை சரியாக வாழ வேண்டிய பொறுப்பு நம்மிடம்தான் உள்ளது. அதற்கு வந்து கிரௌண்டிங் ரொம்ப முக்கியம். இப்போ கிரவுண்டிங்கிறது என்னன்னா, ஒரு நிலையாக நிலைத்து நிற்பது. அதனால தான் வந்து தாவோயிசம் போன்ற மதங்கள் வந்து இயற்கையோடு இணைந்திருப்பதை முன்வைக்கின்றன. அவை வந்து அறிவை முன்வைப்பது கிடையாது. அவை வெறும் அறிவை கொண்டு எதையும் போதிப்பதில்லை. பயிற்சி முறைகள் உள்ளன அதையெல்லாம். ஏன்னா பயிற்சி செய்யும்போது நம்ம செயலில் இறங்குவோம். செயலில் இறங்கும் போதே நம்ம எனர்ஜி ஒரு கட்டுக்குள்ளே வந்துடும். நம்ம செயல்படாமல் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் எனர்ஜி வெவ்வேறு விதங்களில் செயல்பட்டு நம்ம குழப்பி விட்டுரும். ஸோ இதை புரிந்து கொள்ளணும். இது ஒன்றும் ரொம்ப சிக்கலான விஷயம் கிடையாது. நம்முடைய மனம் அலைபாயாமல் இருக்கணும் முதல்ல. மனம் அலைபாயாமல் இருக்குன்னா உடல்லையும் நாம் அசையாமல் இருக்கணும். அதே சமயம் உடலில் அசையாமல் இருந்தாலும் நம்ம தேங்கி போயிடுவோம். சரியான விதத்தில் மனமும் உடலும் இயைந்து நமக்கு தேவையான செயல்களை செய்வதற்கு கற்றுக்கொள்ளணும். அதுக்கு என்ன தேவைங்கிறத நாம் ஒவ்வொருவரும் நம்ம வாழ்க்கையை கவனித்து நாம தான் மேற்கொள்ளணும். இது வேற யாரும் செய்ய முடியாது. நாம தான் நம்மளை கிரவுண்ட் பண்ணிக்கணும். இது கவனித்து பாருங்க, இதை புரிந்து கொள்ளுங்கள். நான் வேறு இடத்துல சொல்லியிருந்த மாதிரி தாவோயிசத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம மூச்சு விடும்போது நம்முடைய பாதங்கள் இரண்டுலேயும் இருந்தும் மூச்சை இழுக்கிற மாதிரி நம்ம உணரணும். அப்போது அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மரம் வந்து மண்ணிலிருந்து நீரை உறிஞ்சுவது போல மண்ணிலிருந்து நாம் எனர்ஜியை கிரகித்து கொள்கிறோம். அப்போ நாம் மண்ணோட வேர் விட்டு நிலையாக இருப்போம். எல்லா தியான முறைகளுமே பார்த்திங்கன்னா அமைதியாக இருப்பதை தான் சுட்டி காட்டுது. அமைதியாக உட்கார்றது, அமைதியாக நிற்கிறது, மெதுவாக நடப்பது, இதையெல்லாம் தான் சொல்லுது.
இப்போ இது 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 எப்படி செயல்படுத்துறதுங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் வேறுபடும். அதை ஒவ்வொரு மனிதரும் தாங்கள் தான் புரிந்து கொண்டு தங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் அவற்றை செயல்படுத்தணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.